வணக்கம் நண்பர்களே, நான் vastu பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். vastu ஏன் மக்களுக்கு தேவையான ஒன்று? வாஸ்துவுக்கும் அறிவியலுக்கும் உள்ள தொடர்பு என்ன? தவறான வாஸ்துல வீடு கட்டப்பட்டிருந்தால் என்ன நிகழும்? ஒரு வீடு அமைப்பு எப்படி எப்படிலாம் இருந்தால் சரியான vastu அமைப்பாகும்? வீடுகளுக்கு மட்டும்தான் vastu தேவையா? மேலும் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஹாஸ்பிட்டலுக்கோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கோ மாலுக்கோ ஸோ இதுக்கெல்லாம் vastu தேவையா தேவையில்லையா? குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ vastu சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள vastu Engineer யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு 8220544911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.